சொல்லுவேன் உங்க பொண்ணு ஒரு அபூர்வ பிறகு இல்லையா உங்க பொண்ணுக்கும் இவனுக்கும் பொருத்தம் ரொம்ப கரெக்ட் ரொம்ப கரெக்ட் அதுதான் எனக்கு தேவை அவன் ஆனா அப்புறம் ஆமா அப்பறம் அவங்களுக்கும் கல்யாணம் ஆகாது எனக்கும் கல்யாணம் ஆகாது அதாவது எனக்கு நான் எதுக்கு சொல்ல வரேன் அவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்காம நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுல சபதம் பண்ணிருக்கேன் நல்ல இடம் ஆமா சா அப்ப இன்னைக்கு சாய்ந்தராமனை நான் இங்க அழைச்சிட்டு வரேன் எல்லாம் நேரா பேசிட்டு கைபிடிச்சு கடிமணம் புரிய ஒருவர் வந்திருக்கிறார் யார் அது அடக்கி ஆள வந்தான் ஆண்டார் மகன் அழகு சிங்கபுரம் அவர் எங்கே இருக்கார்

அறுபது வேலி நிலம் அறுபது வேலி நிலம் அறுபது ஏழை குடும்பங்களுக்கு நிவாரணம் உங்களுக்கு கொடுத்தா நீங்க கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிறீங்க எனக்கு என்ன ஏழைகளுக்குன்னா என்ன மாமா சும்மா சொல்லுங்க ரொக்கம் ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் நூறு கைத்தறிக்கு மூலதனம் அப்புறம் அவ சம்மதத்தை பெறணும் என் மதிப்பிற்குரிய எதிர்கால மாமனாருக்கு எனது அன்பு கனிந்த வணக்கங்கள் சந்தேகமே வேண்டாம் சம்மதம் பெற்று விடுவேன் தம்பி கல்மழை பொழியும் சொல்மழை பொழியும் காத்துக்கொள்ள கவச்சம் தேவை ஆடும் பெருங்காற்று உங்கள் அபூர்வ மகள் மலை உங்கள் அபூர்வ மருமகள் மாமா நீங்க ஒரு அழகான பெண்ணு ஏதோ ஆத்திரத்திலேயோ ஆக்ரோஷத்திலையோ அர்த்தம் இல்லாம ஆர்ப்பாட்டம் செஞ்சா அதுக்காக அசந்து போறது ஆண்மை அதை ரசிக்கணும் அனுபவிக்கணும் ஆனந்தமா ஏத்துக்கணும் அப்புறம் ஏட்ட திருப்பணும் அந்த ரகத்தை சேர்ந்தவன் தான் இந்த ஆழவன் வந்தான் ஆள அடக்கி ஆள வந்தான் அழகு சிங்கபுரம் அனுமதி பெற்றாய் சந்திக்க பேச சம்மதம் பெற அத்துடன் நிறுத்து நான் நிறுத்துகிறேன் நீ ஆரம்பி அப்பா நமது பேட்டி முடிவரை அப்பா பேட்டி முடிந்து விட்டது மனோரமா நில் மனோரமா மனிதனை மதித்து நிற்க மாட்டாள் நின்றால் பார்க்க மாட்டாள் பார்த்தால் பேச மாட்டாள் பேசினால் பல் உதிர அடிப்பாள் என்றெல்லாம் பல்கூசாமல் பேசுகிறார்களே அதில் நூறில் ஒரு பங்கு கூட உண்மை இல்லையே தாண்டாதே வம்பு வளர்க்காதே அத்து மீறாமல் அன்பை வளர்ப்பது எப்படி பம்பு பேசாமல் வசீகரிப்பது எப்படி வரம்பு மீறாமல் கரம் பற்றுவது எப்படி கரம் பற்றாமல் என் காதல் நிறைவேறுவது எப்படி வண்டியிடம் வேடம் போல் பம்பு செய்து பார்க்கிறேன் கொஞ்சம் பேச இடம் கொடுத்தால் கையையும் பிடிப்பாய் போல இருக்கிறதே அதற்கு அனுமதி பெற்றிருக்கிறேன் என்ன அன்பே ஆரமுதே கண்ணம் பஜ்ரா கண்ணம் காத்திருக்கிற அதனாலதான் எல்லோரும் ஓர் எல்லோரும் எல்லோரும் ஓர்வல்லு சொல்றாங்க பாரு அதுக்கு ஒரு வழி சரி எங்க சாரில இருந்து பொண்ணு எடுத்து கட்டிக்க வேற எதாவது காத்துக்கிட்டு இருக்கான்னு கேக்குறேன் இவன் காத்துக்கிட்டு இருக்கான் யார் அவன் யாரு நீ மட்டும் மூணு ஒரு வார்த்தை சொல்லு அடுத்த நிமிஷம் கழுத்துல கயிறு கயிறு அது எங்க அண்ணா கிட்ட சொல்லி இருக்கணும் சரியா போச்சு போ அவன் கத்தி தீட்டிட்டு இருந்த நேரத்துல நான் மட்டும் கல்யாணத்தை பத்தி பேசியிருந்தேன் என் கழுத்தை வெட்டி கோலி ஆடி இருப்பான் என்ன பாரு எனக்கு ஒரு பிரின்சிபிள் உண்டு வீட்டுக்குள்ள வர்றோம் யாரும் இல்லன்னா ஒரு ஆட்டு குட்டி கிட்டையாவது சொல்லிட்டு போயிடுவேன் அதே போல உங்ககிட்ட சொல்லிட்டு நான் வர்றேன் ஐயா இருங்க இருங்க எங்க அண்ணா ஊங்குமா மாட்டேங்குமா சொல்லிட்டு போட்டுமே அடுத்த ஓட்டு பொண்ணை கட்டிக்கிறேன் இல்லன்னா அதுக்கு அடுத்த ஓட்டு பொண்ணு இல்லன்னா பக்கத்து ஓட்டு பொண்ணு எழுத்த ஓட்டு பொண்ணு இல்ல போடி விட்டு போடணும் இல்ல கடைக்கு விட்டு போடணும் இல்ல இல்லபடி இங்கே வந்துட்டு போறேன். இல்ல இல்ல, எங்க என்ன அது நான் இங்க இருக்கணும் என்னால முடியாது. அவன் வெறும் திரும்பி தலையோட கிடையாது நான் என்ன

கிணறு அங்கேயே இருக்குது கயிறு அங்கேயே இருக்குது அம்மா இங்கே இருக்கிறாங்க அதை போல கூப்பிட்ட உடனே மாவு பூச்சிக்கிட்டு இருந்தவ கடமை தவறாதபடி வந்து நின்னா பாத்தியா உன்ன ஆயிரம் தடவை கூப்பிட்டு ஆயிரத்தி ஒன்னாவது தடவை நான் வந்து உன்னுட்ட விஷயத்த சொல்ல வேண்டியிருக்கு கடமை தவறாத பத்திரிய பாத்தியா கூப்பிட்டா இந்த மாதிரில வந்து நிக்கணும் இப்படி வந்து நிக்கணும் இருங்க கூப்பிடுறேன் தங்கலட்சுமி அந்த முகத்துல இருக்கிற பவுன் எல்லாம் தொடச்சு சீக்கிரமா

நாலஞ்சு நாள் கழிச்சு வந்து கேட்பாங்களே இல்லையா நல்ல அவங்க முன்னால கேட்கப்படாது என் மானம் போகுது போ